சுய சந்தேகம். நம்மளுக்கு எல்லாருக்கும் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை, நம்மை நாமே தொடர்ந்து சந்தேகப்படுறது. நமக்கு அந்த அளவுக்குலாம் பக்தி இருக்கா? நமக்கு அந்த அளவுக்குலாம் ஸ்ரத்தை இருக்கா? நம்மால முடியுமா? உங்களால் என்ன முடியுமோ அந்த ஸ்ரத்தையோடு, உங்களுக்கு இருக்கிற மன ஒருங்கோடு, உங்களுக்கு இருக்கிற பக்தியோடு உங்களை ஒன்றாக்கி முயற்சி செய்யுங்கள். ஸ்ரத்தையோடு உங்களால் முடிந்த முயற்சி செய்யுங்கள். கணபதி பரம்பொருளே எனக்குள் வெளிப்பட வேண்டும் என்று உங்களால் முடிந்த முயற்சி ஸ்ரத்தையோடு அமருங்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும், ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டால், புரிந்து கொண்டாலும் புரிந்து கொள்ளாவிட்டாலும், பெருமான் எனக்கு அனுபூதி அளித்திருக்கின்றார், தன்னை உணர்த்தி இருக்கின்றார், தன்னை எனக்குள் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதனால் அவரை சாட்சியாக வைத்துச் சொல்லுகின்றேன். இப்பொழுது அமர்ந்து அவரோடு உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இப்பொழுது அவர் எனக்கு தன்னை உணர்த்தியது போல உங்கள் எல்லோருக்குள்ளும் உணர்த்துவார், மலர்த்துவார். இந்த சத்தியத்தை உங்களுக்கு சொல்லச் சொன்னதும் அவர்தான் என்பதனால் சத்தியமாய் இப்பொழுது அவர் உங்களுக்குள் மலர்வார். இது சாத்தியம், இது சத்தியம்.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். ஆஸ்க் நித்யானந்தா AI சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.